யாரா அது? இவங்க ஃபோட்டோ வச்சுட்டு வந்திருக்காங்க. யாரா அது? அக்கா விஜய் என் லவ்வரா? என்னடா விஜய் எப்பலேருந்து? அப்படியாம்மா சிலுக்குமா? சரி சரி சரி, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. விஜய்க்கு சிலுக்குக்கு நல்லா இருக்கு ஜோடி. விஜய்க்கு சிலுக்குக்கு ஜோடி நல்லா இருக்கு. உன் லவ்வரை உன் லவ்வர்ல தீ கொளுத்த. லவ்வர்ல தீ கொளுத்தங்கிறான். ஏய் ஏன்டா பாப்பா சொல்லுது ஏன்டா? காமெடி பண்றாங்க பாரு. சரி அக்கா நான் போறேன். போடா தமிழ். ஏமா போற? இருமா சிலுக்கம்மா, கொஞ்ச நேரம் இரம்மா, போர் அடிக்குது, பேசுமா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மழை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க.
நானும் பேசுவேன்.
ஓகே பாய் சொல்றேன். ஏன் அதுக்குள்ள சிலுக்க அனுப்பி வைக்கிறேன்? ஏன் என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் சிலுக்க அதுக்குள்ள அனுப்பி வைக்கிற? ஏம்மா சிலுக்கு நீ பேசுமா, நீ அக்கா இருக்க பேசுமா நீ.
ஆமா. இந்த சிம்பிள்.
எப்பா அந்த அம்மா லைவ் போட்டு போடுவாங்கப்பா. ஐயோ, அக்கா தமிழ் ஒரு பொண்ணை விடுறது இல்ல, லவ் you சொல்லுறான். ஏம்மா நீ ஏம்மா அந்த அம்மா போட்டோ வச்சிருக்கிற? அவங்க லைவ் போடுறாங்க, அந்த அம்மா போட்டோ ஏம்மா நீ வச்சிருக்கிற? சிலுக்கம்மா இந்த அம்மா லைவ் போட்டு நான் பார்த்துருக்கேன் ஒரு டைமு. சிலுக்கு அந்த அம்மா லைவ் போட்டு நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன். அந்த அம்மா போட்டாவை ஏம்மா நீ வச்சிருக்கிற? சிலுக்கு அந்த அம்மாவுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க சேனல் வச்சிருக்காங்க தானே? சிரிச்சு சிரிச்சு என் கண்ணெல்லாம் கலங்க வைக்கிறப்போ நீ சிலுக்கம்மா. வளர்மதி பாட்டி என் செல்லம், அதுக்கு இப்படியா போட்டோ வச்சிருக்கிற? அவங்க இந்த மாதிரிலாம் போடுவாங்களா? லைவ் போடுவாங்களா? இந்த மாதிரிலாம் லைவ் போடுவாங்களா?
வளர்மதி பாட்டி என் செல்லம்மா. சிலுக்கன் பேரை வச்சுட்டு நீ அந்த அம்மா போட்டோலாம் வைக்கக்கூடாது. அவங்க சொல்லித்தான் வச்சேன் போட்டோ. அப்படியா? இல்லை இல்லை, சிலுக்கன் பேர் வச்சுட்டு அவங்க பேர் அவங்க ஃபோட்டோலாம் வைக்கக்கூடாது, சரியா? கிண்டல் பண்ணுவாங்க, ஓகேவா? என்னடா தமிழ், எங்கடா இருக்க தமிழ்? தமிழ் ஒரு பொண்ணையும் விட்டு வைக்கிறதில்ல ஒரு லைவ்லையும். எல்லா லைவ்லையும் போய் பேசிடுறது எல்லா பொண்ணுங்கிட்டையும். அப்படிதானடா? அப்படிதானடா தமிழ்? அவங்க லைவ் ஒரே அஜால் குஜால் தான் லைவ். அப்படியா? அஜால் குஜால்னா புரியல. அப்படின்னா மீனிங் என்ன? அதுக்கு பேர் அதுக்கு பேர் மீனிங் என்னம்மா? அவன் மீனிங் என்னம்மா சிலுக்கம்மா? அவங்க மீன் அந்த மீனிங் என்ன? அஜால் குஜால்னா என்ன மீனிங்கு? டேய் விஜய், இருக்கியாடா நீ? போயிட்டியாடா? ஒரே கெட்ட வார்த்தையே பேசுவாங்க அக்கா வரவங்க அங்கே. ஐயோயோ சிச்சி, கடுப்பாவாது அந்த மாரிலாம் பேசிட்டு இருந்தாங்கண்ணா. சே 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 சே, டைம் அவுட் கொடுக்க மாட்டாங்களா அவங்க? ரொம்ப தப்பு. அந்த அம்மாட்ட பேசுகிறாங்க அப்படியே. எல்லோரும் லைக் போடுங்க அப்பா.